ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அபூ தல்ஹா கூப்பிட்டு சொல்றாங்க, அபூ தல்ஹா, என் வீட்டில வேலை செய்ய ஆள் தேவை. மதரசாவில ஓதுறதுக்கல்ல, என் வீட்டில ஊழியம் செய்ய ஆள் தேவை. ஒரு ஒரு பையன், ஒரு சிறுவனை கொண்டு வந்து கொடுங்க. அபூ தல்ஹாக்கு என்ன செஞ்சுக்கலாம், போயிட்டு கிராமப்புறத்தில் உள்ள காட்டரபிகள வீட்டிலிருந்து ஒரு சிறுவனை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறான். அவர் பார்த்தாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு நன்மைகளின் கதவட்ட திறந்து தாராரு, இதை இன்னொருத்தருக்கு இந்த சான்ஸ கொடுக்க கூடாது. இதை விளங்குறது இருக்குதே, இது அல்லாஹ்வோட தௌஃபீக். தீனுடைய இடங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்களுக்கு அந்த உதிப்பு கிடைப்பது இது அல்லாஹ்வோட தனிப்பட்ட அருள். எல்லாருக்கும் விளங்க வைக்கலாது, அல்லாஹ் விளங்க வைக்க. போயிட்டு மனைவிட்ட சொன்னா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுல ஹிதுமத்து செய்ய ஆள் கேட்கிறாங்க, எங்கட பிள்ளைய அனஸ் இப்னு மாலிக்க கொடுப்போமே. கணவனும் மனைவியும் மஷூரா செய்து அப்போதைக்கு இருந்த ஒரு மகன் அனஸ் இப்னு மாலிக், அவரை தன்னுடைய ஒரு புடவையால் சுத்தி கொண்டு கணவனும் ஹஜ்ரத் உம்மு சுலைமும் ரெண்டு பேரும் கொண்டு வந்து, யா ரசூலல்லாஹ், அனஸ் இப்னு மாலிக்கை உங்க வீட்டிலே ஹிதுமத்துக்காக ஹாதிமாக வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு. அந்த உம்மாக்கு எவ்வளவு சிந்தனை இருந்திருக்கும். இருக்கிற ஒரு மகன் எதிர்காலத்தில் சம்பாதிச்சு தரணும் இவர்தான், எதிர்காலத்தில் ஒரு வீடு கட்டி தரணும் இவர்தான், வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கணும் இவர்தான். நாங்க இல்லாத காலத்திலும் இந்த மகன் ஒத்த காலில் சொந்த காலில் நிமிர்ந்து வாழ வேண்டியவர் இவரே. இவருக்கு ஒரு வாழ்க்கை அமைக்கிறதா, நுபுவத்தின் வீட்டிலே ஹிதுமத்து செய்ய விடுவதா என்று உலகத்தின் பக்கம் சாயாமல் ரசூலுல்லாஹ் கேட்டதுக்கு கொடுத்துட்டான். தீனுக்கு பிள்ளைகளை கொடுத்தா அந்த வாழ்க்கை எப்படி சீராக்கலாம்ன்ற மெத்தட் அவங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளையில போயிட்டு சொன்னா, புகாரி ஷரீஃப்ல இருக்குது, யா ரசூலல்லாஹ் ஹுவைதிபக் உதுஉல்லாஹ லஹு, உங்களுக்கு இவ்வளவு நாளும் வேலை செய்றார், இந்த சின்ன வேலைக்காரன் அவர் வேலையும் செய்கிறார், தீனையும் படிக்கிறார், மஸ்ஜிது நபியுடைய மஜ்லிஸ்களில் இருக்கிறார், இவருக்கு ஒரு துஆ செஞ்சிருங்க. துஆவால வாழ்க்கைய மேம்படுத்தலாம் என்று தெரியும். ரசூலுல்லாஹ் கையை உயர்த்தி மூணு துஆ கேட்டாங்க. அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ மாலிஹி வ வலதிஹி வாத்தில் உம்ரஹு, அனசுடைய செல்வத்திலும் குழந்தைகளிலும் பரக்கத்து செய்து இவருடைய ஆயுளை நீளமாக்குவாயா. முழுக்க கிடைச்சு போச்சு.
மூணு துவா. அல்லாஹ் எப்படி ஹதரத் அனஸை பாதுகாத்தார்? சிறுவர் பத்து வருட காலம், இப்போது பன்னிரண்டு வருட பத்து வருட காலம் இந்த ஹாதி மதரசாவிலே அந்த நுபுவத்தின் இல்மை கற்றுக்கொண்டு இந்த மாணவர்கள் வெளியாகிறார்களே, இது போல பத்து ஆண்டுகள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு நுபுவத்தின் இந்த வீட்டிலே இருந்து அந்த இல்மையும் சிறப்பையும் பெற்றுகிறார்கள். அல்லாஹ் வாழ்க்கை எவ்வளவு மேம்படுத்தினான், பொருளாதாரத்திலே எவ்வளவு பரக்கத்து கிடைச்சிருச்சு. பிற்காலத்திலே பஸ்ராவின் கவர்னராக போறாங்க. எந்த கோர்ஸும் முடிக்கல, பஸ்ராவுடைய கவர்னர் ஆகிறார். சொல்லாரு, அக்காலத்தில் இருந்த எல்லா ஈத்த மரங்களிலும் வருடத்துக்கு ஒரு முறைதான் பழம் கிடைக்கும் அறுவடை. என் தோட்டத்தில் இருக்கிற மரத்தில் மட்டும் ரெண்டு தடவை பழம் வரும். எல்லோரும் கஸ்தூரி எடுக்கிறார்கள். மானின் ரத்தத்தில் இருந்து என் வீட்டுக்கு முன்னால் பூச்செடிகள் இருந்து பூக்கள் இருந்தது, அதை பிழிந்தால் கஸ்தூரி வருது. புகாரியுடைய ஆசியால இருக்கு. ரசூலுல்லாஹ் ஒரு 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 வார்த்தை யாருக்கு பின்னால அலைஞ்சி போகல, ரிசுக்கு காலை தேடி வருகிறது. முத்தத்திலே கஸ்தூரி, தோட்டத்திலே ரெண்டு நேர் ரெண்டு கால பழம். ரிசுக்கு காலடிக்கு வருது. தீன பாதுகாக்க பெற்றோர்கள் கொடுத்தார்கள். அல்லாஹ் பிள்ளையின் துனியாவை கௌரவமாக பாதுகாக்கிறார். முழு உலகத்தில் உள்ள பெற்றோர்களுக்கும் இது ஒரு சரித்திரம். குழந்தைகளில் பரக்கத். இந்த பெரிய செல்வம் வச்சிருக்கிறாரே, ரெண்டு குழந்தைக்கு மேல இல்ல, இருநூறு குழந்தைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரே. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅபாவை வலம் வருகிறார். எழுபது பிள்ளைகள் பின்னால போறாங்க. எழுபது பிள்ளை பரக்கத். நூறு வருஷத்துக்கு கிட்ட துனியால வாழ்ந்தாங்க. அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் பரக்கத் செஞ்சிருந்தான். தீன பாதுகாக்க வீட்டை கொடுத்த ஸைத் இப்னு அர்கம், அர்கம் இப்னு அர்கம் முழு உலகத்துக்கும் ஒரு பாடம். தீனை பாதுகாக்க தோட்டத்தை கொடுத்த ஹஜ்ரத் பனு நஜ்ஜார், அந்த கபீலாவிலே உள்ள அந்த பிள்ளைகள், இது ஒரு சாராருக்கு பாடம். தீனை பாதுகாக்க தனது பிள்ளையே கொடுத்த ஹஜ்ரத் உம்மு சுலைமும் ஹஜ்ரத் அபூ தல்ஹாவும் உலகத்துக்கு இன்னொரு முன்மாதிரி. ஒவ்வொரு வகையில தீனை பாதுகாக்க.